முதல் செய்தி, உதயநிதி stalin பட்டா வழங்கியிருக்கார். பட்டா யார் வழங்கணும்? தாசில்தார் தான் வழங்குவார். மந்திரி தாசில்தார் ஆகிட்டார், இவரே போய் பட்டா வழங்குறார். பட்டா சரி, அப்படி தாசில்தார் வழங்கலைனாலும் வருவாய்த்துறை அமைச்சர் கொடுக்கணும், அவர் தானே வருது. இவங்க இதில் தான் அமைச்சர் ஒன்றும் கிடையாது. கார் ரேஸு நல்லா நடந்ததுன்னா ஹெச்ஆர்என்சி மந்திரி அறிக்கை வர்றாரு. இப்போ பட்டா வேணும்னா விளையாட்டுத்துறை மந்திரி போய் பட்டா போய் கொடுக்குறாரு. பட்டா கொடுக்குறத பெரிய சாதனையாக நினச்சி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பட்டா கொடுக்குறேன், இது தாசில்தார் ஆஃபீஸில் எவ்வளோ வாங்கினாங்கன்னு மட்டும் கணக்கு சொல்லுங்கள். ஒரு ஒரு இதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்குறாங்க. இப்போல்லாம் இருபதாயிரம் இருபத்தாயிரம்னு கேட்குறாங்க. இருபதாயிரம் இருபத்தாயிரம் கொடுத்து இந்த பட்டா கொடுக்குறீங்களா இல்லை சும்மா ஃப்ரீயாக கொடுக்குறீங்களான்னு கணக்கை சொல்லுங்கள். பட்டா லட்சக்கணக்கான பேருக்கு பட்டா நாட்டில் கிடைக்காம இருக்குது. ஹைகோர்ட்டில் பார்க்குறேன், ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான கேஸு ஃபைல் ஆகுது. பட்டா வேணும் பட்டா வேணும். அந்த கேஸெல்லாம் எடுத்து உதயநிதிட்ட கொடுக்குறேன். டெய்லி நீங்கள் பட்டா கொடுத்துக்கிட்டே இருங்க. நூற்றுக்கணக்கான கேஸ் தமிழ்நாடு பூரா டெய்லி நீங்கள் பட்டா கொடுத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாகும். பாவம் நிறைய பேர் பட்டா இல்லாமல் தவிக்கிறாங்க. சும்மா ஒரு ஐம்பது பேருக்கு பட்டாவை கொடுத்து அதை ஒரு வீடியோ எடுத்து நான் பட்டா கொடுத்துட்டேன்னு என்ன அர்த்தம் இப்படி? அதுக்கடுத்தது என்ன சொல்கிறாரு, இந்த பட்டா கொடுக்குற விழாவில் வேறு என்ன பேசுகிறாருன்னா, இது எல்லோருக்கும் வீடு வேண்டும். இதை கருணாநிதி முதலே உணர்ந்துட்டாராம். அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கருணாநிதி குடிசை மாற்று வாரிய வீடுகளெல்லாம் கொண்டாந்து ஏழைகளுக்கு வீடு கொடுத்தாங்க.
கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலேயே முதமுறையாக அவர் ஆட்சிக்கு வரும்பொழுதே தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை கலைஞர் அவர்கள் துவங்கினார்கள். இன்றைக்கு அதனை தமிழ்நாட்டு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அதை மேம்படுத்தியிருக்கிறாங்க.
ஏழைகளுக்கெல்லாம் வீடு கொடுக்கணும் அப்படின்னு பணத்தை ஒதுக்கி அங்கே உங்கள் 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 சொந்த இதுக்கு தானே நீங்கள் வீடு கட்டிக்கிட்டீங்க. சென்ட் ஆஃப் ரோடு பங்களா, வேளச்சேரி பங்களாலாம் ஏழைகள் பணத்தில் தானே வீடு கொள்ளையடித்து கட்டின வீடு. நீங்கள்லாம் ஏழைகளுக்கு வீடு வந்து வழங்குவீங்களா? அது அது இப்படி எப்போ எப்போ எப்படி எதுக்கு குடிசை மாற்று வாரியம் வீடுகளை கருணாநிதி கட்டி கொடுத்தாருங்கிறத நீங்கள் ரொம்ப சின்ன பையன், உங்களுக்கு விவரம் தெரியாது உதயநிதி. உங்கள் தாத்தா கதையை தெரிஞ்சுக்கங்க. உங்கள் தாத்தா எதுக்கு குடிசை மாற்று வீடுகளை கொண்டு வந்தார்? ஏழைகள் மீது கொண்டிருக்கும் அன்பாலா? ம் ஒவ்வொரு தொகுதிக்கும் திமுக எந்தெந்த தொகுதியில் ஓட்டு குறைவாக வாங்குச்சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எலெக்ஷனில் காங்கிரஸ் ஐம்பது தொகுதியில் ஜெயித்தாங்க, திமுக நூற்றி முப்பத்தி ஏழு தொகுதியில் ஜெயித்தாங்க. அதனால் திமுக ஆட்சி அமைச்சாங்க. அப்போவே கருணாநிதி என்ன போட்டார், ஐம்பது தொகுதியில் எப்படி காங்கிரஸ் ஜெயித்தான், அதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணணுமே அப்படின்ட்டு காங்கிரஸ் ஜெயித்த தொகுதியிலெல்லாம் குடிசைகளை போட்டார் உங்கள் தாத்தா. எங்கெங்கே காங்கிரஸ் ஜெயிச்சதோ அங்கே குடிசைகள்.
எனக்கு நல்லா தெரியும், கான்ஸ்டியூன்சி வைஸ் சொல்ல முடியும். அங்கெல்லாம் குடிசை. தனது சொந்த தொகுதியான சைதாப்பேட்டையிலையும் அடையாறு ஆற்றோரம் குடிசைகளை போட்டார். குடிசைகளை போட்டது எதற்கு? ஏழைகளுக்கு வீடு வாங்கணும்னா கள்ள ஓட்டை உருவாக்கி இவர் ஜெயிக்கணும், கட்சியை ஜெயிக்கணும்னா அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு பாருங்கள். எழுபத்தி ஒன்று எலெக்ஷனில் ஐம்பது சீட்டு ஜெயிச்சு அறுபத்தி ஏழில் காங்கிரஸ், எழுபத்தொன்னில் பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சது. காமராஜருக்கே புரியலை, என்ன ஐம்பது சீட்டு ஜெயிச்சோமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெறும் பதினஞ்சா போச்சே. ராஜாஜிக்கே புரியலை. காமராஜர், ஏன்னா காமராஜர் ராஜாஜி எழுபத்தொன்னில் கூட்டணி சேர்ந்து நின்னாங்க, விழவே இல்லை. எப்படி போச்சுன்னு ரெண்டு பேருக்கும் பெரிய இவங்க அரசியலில் அனுபவம் உள்ளவங்க, அவங்களே முடித்தாங்க. ஆனால் கருணாநிதி இந்த வேலை பண்ணதை ராஜாஜி மூளையாலே கண்டுபிடிக்க முடியலை, காமராஜர் அனுபவத்தாலேயே கண்டுபிடிக்க முடியலை. காரணம், எல்லா இடத்துலையும் குடிசைகளை போட்டு கட்சிக்காரனை பூரா குடிசைகள், அந்த குடிசையில் ஒவ்வொருத்தர் பேரை கொடுறான்னு, அப்போல்லாம் ஃபோட்டோ கிடையாது, பேரை கொடுறான்னு சொல்லி அந்த பேரை கொடுக்க சொல்லி அந்த ஓட்டுக்களை எல்லாம் கள்ள ஓட்டுக்களை போட்டு தான் ஜெயிக்கணும், கள்ள ஓட்டை ஜெயிக்கணுங்கிற ஒரே காரணத்தாக உருவாக்கப்பட்டது தான் குடிசை மாற்று வாரியம். சின்ன பையன் உதயநிதிக்கு இந்த சரித்திரம் தெரியாது. அதுக்கப்புறம் கள்ள ஓட்டுக்காக போட்ட அந்த குடிசை வீட்டைய மறுபடியும் குடிசை மாற்று வாரியம்னு குடிசையை மாற்றி அங்கே பில்டிங்கை கட்டி கொடுப்பதற்கு திட்டம் போட்டார் எழுபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்தோடனே. இப்படித்தான் உருவானது குடிசை மாற்று வாரியம். அந்த கதையெல்லாம் கேட்டால் வயிறு எரியும். சென்னையிலெல்லாம் போஷ் ஏரியான்னு சொல்லுவாங்க. போஷ் ஏரியா மிகப்பெரிய பணக்காரர்கள் வாழக்கூடிய இடங்கள் இருக்குது. இப்பெல்லாம் வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா இது போயஸ் கார்டன், போஷ் ஏரியா, பெரிய பணக்காரங்க இருப்பாங்க. போட் கிளப் பெரிய பணம், அங்கெல்லாம் ஒரு ஒரு கிரவுண்டு பதினஞ்சு கோடி இருபது கோடி, போயஸ் கார்டன் பதினஞ்சு கோடி. ஏன்னா அந்த தெருவுக்கு போனீங்கன்னா அமைதியாக இருக்கும், இதாக இருக்கும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் போஷ் ஏரியான்னு சொல்லி சினிமாக்காரங்க அதிகம் வாழ்ந்த இடம் ஹபிபுல்லா ரோடு. அவ்வளவு மரங்களுடன் அவ்வளவு அமைதியாக இருக்கும். அந்த ஹபிபுல்லா ரோட்டில் போய் குடிசையை போட்டார் கருணாநிதி. இன்றைக்கும் போய் பாருங்கள், ஹபிபுல்லா ரோட்டில் குடிசை மாற்று வாரியம்னு சின்ன சின்ன கட்டடத்தை கட்டி அந்த ஹபிபுல்லா ரோடின் அழகையே கெடுத்தவர் கருணாநிதி. ஸோ உதயநிதிக்கு அதெல்லாம் தெரியுமா? உங்கள் அப்பாவுக்கே தெரியாத, உங்கள் தாத்தா பண்ண இந்த விஷயங்கள்லாம் உங்கள் அப்பாவுக்கே தெரியாது. இப்படித்தான் நாட்டை குட்டிச்சவராக்கினாங்க. நாங்கள் தான் எதுக்கு கருணாநிதி இவ்வளவு தாங்கி பேசுகிறோம்னா பல விஷயம் எனக்கு தெரிஞ்சது, நெஞ்சு கொதிக்குது. இப்படியெல்லாம் பண்ணினாலும் நாட்டை கெடுத்தது இதுதான். ஒவ்வொரு இதுலேயுமே ஒரு சூழ்ச்சி இருக்கும். அதனால் உதயநிதி சும்மா மைக்கு கிடைச்சிருச்சுன்னு எதுவும் பேசாதீங்க. நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இதை படிங்க. உங்கள் அப்பாவுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது சரித்திரம். தெரிஞ்சவங்களை பற்றி கேளுங்க. இதுதான் உங்கள் தாத்தா செஞ்சது. குடிசை மாற்று வாரியம் உருவாக்கப்பட்டது குடிசைகளை மாற்றி ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் அல்ல, கள்ள ஓட்டை கொண்டு வந்து காங்கிரஸையும் எம்ஜிஆரையும் அப்புறம் தோக்கடிக்கணுங்கிறதுக்காக தான். நல்ல வேளை எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் சா அவர் சாகிறவர் அவர் பதவிக்கு வரலை, இல்லைன்னா அதுக்கு வேறு திட்டம் தீட்டி எம்ஜிஆரையே குறுக்கு வழியில் தோற்கடித்து தோற்கடித்திருப்பார். அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்தவங்களே ஆட்சி கையில் போகல.
இப்படித்தான். அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு வருஷம் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாமே எப்படி தோக்கடிச்சார்? துணித்தார்ல இந்த சன் டிவியை வச்சுக்கிட்டு வளர்ப்பு பையன் கல்யாணம் இது கல்யாணம்னு பல பொ கொஞ்சம் இதை நடந்து பொ பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு சூழ்ச்சியில் ஜெயிச்சது தான் அவருடைய சரித்திரமே. அதனால தான் இப்படி உருவாக்கப்பட்டது தான் குடிசை மாற்று வாரியம் வீடுகள். இது உதயநிதிக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்லலை, தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிஞ்சுக்கங்கிறதுக்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்வது.